தமிழகத்தின் பல்வேறு ஆலயங்களில் கும்பாபிஷேக விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே கொடிக்குப்பம் பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. காலை யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டு மேளதாளங்கள் முழங்க கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே உள்ள திருக்கோட்டையூர் கோடீஸ்வர சுவாமி கோவிலில் கடந்த 31ஆம் தேதி சிறப்பு பூஜைகள் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து இன்று காலை மங்கள இசை முழங்க விக்னேஸ்வர பூஜை மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்துள்ள மாகாளி உப்புளியான் வடத்தாளி ஐயனார் ஆரிய பெருமாள் ஆலய மகா கும்பாபிஷேக விழா இன்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்றது. இதனையடுத்து பரிவார தெய்வங்களுக்கு தீபாராதனை உள்ளிட்ட சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி கிராமத்தில் ஸ்ரீ வீரலட்சுமி மல்லாயி அம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.